நண்பனின் காதலியை சீரழித்த நண்பர்கள். இவர்கள் மூவருக்கும் ஏமாற்றுதல், பாலியல் பலாத்காரம் மற்றும் கொடூர மரணத்தை ஏற்படுத்தியது என்ற அடிப்படையில் இரட்டை ஆயுள் தண்டனை தீர்ப்பளிக்கப்படுகிறது. நீதிபதி இப்படி தீர்ப்பை அறிவித்ததும் குற்றவாளி கூண்டிலிருந்த மூன்று இளைஞர்களும் கதறி அழுதார்கள். மன்னிச்சிடுங்க ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, இவ்வளவு தண்டனை வேண்டாம் ஐயா, நாங்க செஞ்சது தப்புதான் ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா. நீதிபதியை பார்த்து கெஞ்சி கேட்கத் தொடங்கியிருந்த அந்த மூன்று இளைஞர்களின் குரலை எள்ளளவும் மதிக்காமல் எழுந்து சென்று கொண்டிருந்தார் நீதிபதி அவர்கள். ஐயா, என் பிள்ளையை மன்னிச்சிடுங்க ஐயா, வேண்டாம் ஐயா இந்த தண்டனை அவனுக்கு, மன்னிச்சிடுங்க ஐயா. இளைஞரின் தாயார் இவ்வாறு அழுது புலம்பிய போதும் இதுதான் இறுதி தீர்ப்பு என்பது போல் அவர் சென்று கொண்டிருந்தார். அவர் அங்கிருந்து சென்றதும் அந்த மூன்று இளைஞர்களையும் பலத்த பாதுகாப்புடன் காவல்துறையினர் அங்கிருந்து அழைத்துச் செல்லத் தொடங்கியிருந்தனர். அவர்கள் அவ்வாறு கூட்டிச் செல்லப்பட்ட போது திடீரென அங்கு ஓடிவந்த கொல்லப்பட்ட சாம்பவியின் அண்ணன் பிரதான குற்றவாளியான சாம்பவியின் காதலனை நோக்கி கத்தியுடன் பாய்ந்தான். அவன் அவ்வாறு முயற்சித்தாலும் சுற்றி நின்ற காவற்துறையினர் அதனை தடுத்து நிறுத்தினர். பின்னர் அங்கிருந்து அவர்களை அழைத்துச் சென்ற வாகனத்தில் ஏற்றிவிட்டு சிறையை நோக்கி புறப்பட்டார்கள். வாகனத்திலிருந்த சாம்பவியின் காதலனான செல்வன் தனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை எண்ணி கலங்கியதை விடவும் சாம்பவியை ஏமாற்றி கொலை செய்து விட்டேனே என எண்ணி கவலைப்பட்டான். ச்ச, ஏன் இப்படி செய்தேன், நானா இப்படி செய்தேன், பாவம் சாம்பவி எவ்வளவு என்னை நம்பினாள், அவளை இப்படி சீரழித்து போட்டேனே, ஐயோ சாம்பவி என்னை மன்னிச்சிடு சாம்பவி. கண் கெட்ட பின் சூரியனுக்கு வணக்கம் செய்வது போல் உயிராக நேசித்த காதலியை கொன்ற பின்னர் அச்செயலை எண்ணி வரிந்து கொண்டிருந்தான் செல்வன். கடந்த ஒரு வருடத்தின் முன்னர் ஒரு நாள் தனியார் வகுப்பிற்கு சென்றுவிட்டு வந்து கொண்டிருந்த சாம்பவியை வழிமறித்த செல்வன் அவளிடம் ஒரு கடிதத்தை நீட்டினான். இந்தா இந்த கடிதத்தை படித்துட்டு நாளைக்கு எனக்கு பதிலை சொல்லு. ஒரே மூச்சில் சொல்லிவிட்டு அவள் போவதற்கு வழியையும் விட்டான் செல்வன். திடீரென தன்னை மறித்து தனது கையில் கடிதத்தாளை திணித்துவிட்டு செல்வனை முறைத்து பார்த்த சாம்பவி அவனிடமே அதனை தூக்கி எறிந்தாள். பொறுக்கி, உனக்கு காதல் கேக்குதோ, இனி என்னை மறிக்கிற வேலை வச்சுக்காத, செருப்பு பிஞ்சிடும். கோபமாக பேசிவிட்டு தனது சைக்கிளில் ஏறி புறப்பட்டாள் சாம்பவி. தான் கொடுத்த கடிதத்தை தன்னிடமே தூக்கி எறிந்துவிட்ட சாம்பவியை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் செல்வன். டேய் மச்சான் விட்றா, நாளைக்கு பார்த்துக்கலாம், எங்க போகப் போறா? கூட நின்ற இரண்டு நண்பர்களும் அவ்வாறு சொல்லி அவனை தேற்றினார்கள். வீடு சென்ற சாம்பவி நேரடியாக தந்தையிடம் இது பற்றி முறையிட்டாள். அதனால் கோபமடைந்த அவளின் தந்தையார் காவற்துறையினரிடம் முறையிட்டார். அன்றைய தினமே செல்வனும் அவனின் நண்பர்களும் காவற்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஒரு நாள் தடுத்து வைக்கப்பட்டு சில அடிகள் கொடுக்கப்பட்டதோடு எச்சரிக்கை செய்தும் விடுவிக்கப்பட்டனர்.
செல்வனை காவற்துறையினர் கைது செய்து விட்டார்கள் என தந்தை சொன்னபோதுதான் சாம்பவியின் மனம் தவிக்கத் தொடங்கியது. தான் ஏதோ தவறு செய்து விட்டதாக அவள் உணர்ந்தாள். வெறும் கடிதம்தானே தந்தான். அதற்கு அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டுமா? ஏன் நான் இப்படி நடந்து கொண்டேன்? விருப்பமில்லை என்று சொல்லியிருக்கலாம் தானே? என்னால் அவன் இப்ப சிறையில கடவுளே. இரவு முழுவதும் சிந்திக்க சிந்திக்க அவளின் மனம் வேதனையில் ஆழ்ந்தது. கடவுளே அவனை விட்டுவிடு என்று அவளின் மனம் அவளை அறியாமலேயே இறைவனை வேண்டிக் கொண்டது. மறுநாள் தனியார் வகுப்புக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த சாம்பவி நேற்றைய தினம் செல்வன் நின்ற இடத்தை கடந்தபோது திரும்பி பார்த்தாள். அந்த இடம் வெறுமையாக இருந்ததால் அவன் இன்னும் சிறையிலிருந்து விடுபடவில்லை என எண்ணிக்கொண்டாள். மீண்டும் நேற்று அவன் நடந்து கொண்ட விதத்தை மீளவும் நினைத்து பார்த்த சாம்பவி இதில் அவனின் தப்பு என்ன என்ற கேள்வியை தனக்குள்ளே கேட்டுக்கொண்டு தான் நடந்து கொண்ட முறைதான் தப்பு என தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். நேற்று இதே இடத்தில்தானே அந்த கடிதத்தை தூக்கி எறிந்தேன். என்ன எழுதியிருப்பான்? அதை கூட படிக்கலையே. ச்சே அவசர புத்தி சாம்பவி உனக்கு. பார்ப்போம் எங்கேயாவது அந்த கடிதம் இருக்கிறதா என்று. சிந்தனையில் ஏதோ ஒன்று தோன்ற அந்த இடத்தை பார்த்து ஒன்றும் தென்படாததால் அவர்கள் நின்ற அந்த மரத்தின் அடிக்குச் சென்றாள் அவள். என்ன ஆச்சரியம்! அங்கே அவள் கசக்கி எறிந்த கடிதம் பிரிக்கப்பட்டு அந்த மரத்தில் ஆணி ஒன்றினால் குத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவள் எப்போதாவது பார்ப்பாள் என்ற நோக்கத்தில் அவன் அவ்வாறு வைத்துவிட்டு சென்றிருக்கிறான் என எண்ணிய சாம்பவி அதன் அருகே சென்று அதனை தொடாமலேயே வாசித்து பார்த்தாள். அன்பே சாம்பவி, ஒரே ஊராக நாம் இருப்பதால் உன்னை சிறு வயதிலிருந்தே நான் பார்த்து வருகிறேன். அப்போதெல்லாம் தோன்றாத ஏதோ ஒன்று அண்மை நாட்களாக தோன்றுகிறது. உன்னை அதிகம் பார்க்க நினைக்கிறது. உன் கூட பேச நினைக்கிறது. ஆனாலும் ஏதோ ஒருவித தயக்கமும் பயமும் என்னோடு கூடவே வருகிறது. அதனாலேயே உன் கூட என்னால் பேச முடியல. நான் நினைக்கிறேன் நான் உன்னை விரும்புகிறேன் என்று. காதல் என் மனசில் வந்துவிட்டது. அதற்காக உன்னை கஷ்டப்படுத்தவும் நான் விரும்பல. இந்த கடிதம் தாரேன். உன் மனசிலையும் என்னை பிடித்திருந்தால் பதில் சொல்லு. எனக்கு என்னவோ நாம இருவரும் சேர்ந்தால் சந்தோஷமாக வாழலாம் என்று நினைக்கிறேன். இதுதான் கடவுள் எழுதி வைத்திருக்கிறாரோ தெரியல. உனக்கு பிடித்திருந்தால் நான் நிறையா சந்தோஷப்படுவேன். நல்லா யோசித்து உன் பதிலை சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இனி உன் விருப்பம். இப்படிக்கு உன்னை நேசிக்கத் தொடங்கிவிட்ட உன் செல்வன். அந்த கடிதத்தை திரும்ப திரும்ப மூன்று முறை வாசித்த சாம்பவியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. இவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறான். இவ்வளவு அழகாக என்னை நேசிக்கிறான். இப்படிப்பட்டவனையா சிறையில் போட்டேன். ச்சே என்ன காரியம் செய்துவிட்டேன் கடவுளே. இப்படியும் ஒருவன் காதலிக்க முடியுமா? கடிதத்தை வாசித்ததிலிருந்து சாம்பவியின் மனம் ஒரு நிலையில் நிற்கவில்லை.
அழகான ஒரு மனம் கொண்டவனை அவசரப்பட்டு திட்டிவிட்டேனே என்ற கவலை அவளை சூழ்ந்து கொள்ள அந்த கடிதத்தை ஆணியிலிருந்து எடுத்துக் கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டாள். வீட்டை அவள் சென்றடைந்த போது பிள்ளை அவங்கள நாலு அடி அடிச்சிட்டு போலீஸ் விட்டுடுத்தாம். கொஞ்சம் கவனமா இரு. இனி உன் பக்கம் வரமாட்டான். எதுக்கும் கவனமா இருமா. வீட்டுக்குள் நுழைந்தவளிடம் தந்தையார் இவ்வாறு கூறிய போது செல்வன் வந்திட்டானா? அப்பாடா கடவுளே நன்றி நன்றி. மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுவதை உணர்ந்த சாம்பவி அதனை அடக்கிக் கொண்டு சரிப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா என்றவாறு தனது அறைக்குள் நுழைந்து கொண்டாள். கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்ட சாம்பவியின் மனம் ஒருவித மகிழ்ச்சி நிலையில் இருந்தது. மறுபடியும் அவனின் கடிதத்தை எடுத்து படித்த போது கண்கள் கண்ணீரில் நனைய அவளையும் அறியாமல் அந்த கடிதத்தை வாயினால் ஒற்றிக் கொண்டாள். இரவு முழுவதும் அந்த கடிதத்தை பல தடவைகள் வாசித்து விட்டிருந்த சாம்பவிக்கு செல்வனை பார்க்க வேண்டும் என்று அவளின் மனம் சொல்லிக்கொள்ளத் தொடங்கியது. இரவு கடந்து மறுநாள் மாலையில் பயமும் பதட்டமும் ஏற்பட அதே நேரம் மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தை அவள் அடைந்த போது என்ன நடந்தது? தனியார் வகுப்பு முடிந்து செல்வனை சந்தித்த இடத்திற்கு சாம்பவி வந்த போது அவளின் இதயம் படபடக்கத் தொடங்கியது. அவன் அங்கு நின்றால் என்ன செய்வது? என்ன செய்வான்? சிறைக்கு அனுப்பியதற்காக சண்டை போடுவானா? அல்லது மறுபடியும் காதல் கடிதம் தருவானா? அப்படி தந்தால் அதனை ஏற்றுக் கொள்வதா விடுவதா? பலவிதமான சிந்தனையுடன் பயந்தபடி அந்த இடத்தை அடைந்தவள் அங்கே செல்வனை காணாது வேதனையடைந்தாள். அப்பா சொன்னது போல் அவன் இனி தனக்கு தொல்லை தரமாட்டானா? போலீஸ் அடித்த அடியில் பயந்து போய்விட்டானா? அப்ப அவன் இனி வரமாட்டானா? அவனை பற்றி நினைக்க நினைக்க சாம்பவியின் மனதை ஏதோ கசக்கி பிழிவதாக உணர்ந்தாள். இனி அவனை பார்க்க முடியாது என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அவனுக்காக அழுவதா கவலைப்படுவதா என்பது கூட புரியாமல் சிந்தித்தவாறே வீட்டை சென்றடைந்தாள். அன்றைய இரவு சாம்பவிக்கு செல்வன் பற்றியதான சிந்தனையிலே சென்றிருந்தது. மறுநாள் தொடங்கி அந்த வாரம் முழுவதும் அதே இடத்தில் செல்வனை காணாமல் தவித்தவளின் மனம் மெல்ல மெல்ல அவனை தேட ஆரம்பித்திருந்தது. மெல்ல மெல்ல செல்வன் தனது இதயத்தில் நுழைந்து விட்டதை சாம்பவி உணர்ந்த போது எப்படியும் அவனை பார்த்துவிட வேண்டும் என்று அவளின் மனமும் சொல்லிக் கொண்டது. இன்று நேரத்திற்கு வகுப்பு இருப்பதாக தாயிடம் பொய் சொல்லிக் கொண்ட சாம்பவி செல்வனின் வீடு நோக்கி புறப்பட்டாள். சிறிது நேரத்தில் செல்வனின் வீட்டின் அருகே சென்ற சாம்பவி சற்று மெதுவாக சைக்கிளை செலுத்தினாள். செல்வன் அங்கே நிற்கிறானா என பார்ப்பதற்காக சற்று எழும்பி பார்த்தாள் சாம்பவி. அப்போதுதான் வீட்டிலிருந்து வெளியே வந்தான் செல்வன். வெளியே வந்த செல்வன் தன் எதிரே சாம்பவியை கண்டதும் அதிர்ந்து போனான். இவளா? இங்கேயா? எப்படி வந்தாள்? செல்வன் சிந்தித்துக் கொண்டிருந்த அதே நேரம் அவனை அங்கே எதிர்பார்த்திருக்காத சாம்பவியின் இதயம் படக் படக்கென்று அடித்துக் கொள்ளத் தொடங்கியது. ஐயோ இவனா? பேசாம கிளம்ப வேண்டியதுதான். சிந்தித்தவாறே வேகமாக சைக்கிளை மிதிக்கத் தொடங்கினாள் சாம்பவி. அவள் அவ்வாறு வேகமாக செல்லுவதை பார்த்ததும் தனது பைக்கில் ஏறிய செல்வனும் அவளை பின்தொடர்ந்தான். அவன் தன்னை பின்தொடர்வது அவளுக்கு பிடித்திருந்தாலும் ஏதோ ஒரு பதட்டத்தில் இன்னும் மிக வேகமாக சைக்கிளை மிதித்தாள் சாம்பவி.
சற்று தூரம் சென்றபோது வேகத்தை கூட்டி அவளின் முன்னே வந்தான் செல்வன். யாருமில்லாத இடமாக பார்த்து அவளை வழிமறித்தான். சட்டென்று அவன் முன்னே வந்து நின்றதால் பிரேக் போட்டு நிறுத்திய சாம்பவி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன எங்கள் வீட்டு பக்கம்? உங்கள் வீடு இங்கே இல்லையே. ஓ, என்னைத்தான் பார்க்க வந்தியா? சட்டென்று அவன் அப்படி கேட்டபோது சங்கடத்துக்கு உள்ளானாள் சாம்பவி. அது வந்து இல்லை இல்லை நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். ஓ, உங்க ஃப்ரெண்டு நிர்மலா உங்கள் வீட்டு பக்கத்தில் தானே இருக்கிறா? நல்லா பொய் சொல்லுகிறாய். ஆம் பொய் தான். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன வந்தது? ஓ அப்படியா, அதுவும் சரிதான். ஆனால் என்னை தேடி வந்த மாதிரி தான் இருக்குது. சரி அப்போ நீங்க போங்கோ. பிறகு நான் தொல்லை என்று சொல்லி போலீஸுக்கிட்ட போட்டு கொடுத்துடுவீங்க. ஐயோ போதும்டா, அவங்க அடிச்ச அடி இப்பவும் வலிக்குது. ஓ சாரி, மன்னிச்சிடுங்க நான் அப்படி நடந்து கொண்டதுக்கு. பிறகு தான் உங்கள் கடிதம் பார்த்தேன். நான் தான் தப்பா புரிஞ்சு கொண்டேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. ஓ, அந்த கடிதம் நீ தான் எடுத்தியா? நானும் யாரோ எடுத்துட்டாங்களோ என்று நினைச்சேன். அதை படிச்சியா? என் மனசு புரிஞ்சதா? அடுத்தடுத்து அவனின் வேகமான கேள்விகள் சாம்பவியை சங்கடத்துக்கு உள்ளாக்க என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தடுமாறினாள். அமைதியாக தலையை குனிந்து நின்றவளை ஏன் இப்ப கூட என்னை பிடிக்கலையா என்று கேட்டான் செல்வன். அவ்வாறு அவன் கேட்டபோது தலையை நிமிர்த்தி கண்களால் அவனை பார்த்தவள் மெல்லிய புன்னகையை படரவிட்டாள். அவளின் அந்த புன்னகையில் அவளின் சம்மதத்தை புரிந்து கொண்ட செல்வன் மகிழ்ச்சியில் மலர்ந்தான். உண்மையாகவா நீ என்னை விரும்புகிறாயா? நம்பவே முடியல. I am so lucky. மகிழ்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் அவனிடத்திலிருந்து வார்த்தைகள் வந்து கொண்டிருந்தன. உம் என்று தலையாட்டிய சாம்பவி அதற்கு மேல் அங்கு நிற்க அவளின் வெட்கம் அவளை விடாததால் சைக்கிளில் ஏறி புறப்பட்டாள். அவளின் வெட்கம் அவனுக்கு புன்னகையை வரச் செய்ய பயந்து ஓடும் சாம்பவியை பார்த்து கொண்டே இருந்தான் செல்வன். சற்று தூரம் சென்ற சாம்பவி திரும்பி அவனை பார்த்து மாலையில் பழைய இடத்தில் சந்திப்பதாக சைகையில் அவனுக்கு கூறினாள். அவளே தன்னை சந்திக்க வர சொன்ன பிறகு செல்வனை கேட்கவா வேண்டும்? தான் காதலில் வெற்றி பெற்ற மகிழ்ச்சி உணர்ச்சி வசப்பட்டான் அவன். உடனடியாக தனது நண்பர்களுக்கு அந்த விஷயத்தை தெரிவித்து மகிழ்ந்து கொண்டான். பின்னர் நேரடியாக நகருக்கு சென்று சாம்பவிக்கு பரிசு கொடுப்பதற்காக ஒரு பொருளை வாங்கி கொண்டான். அத்துடன் சலூன் சென்று அங்கு தன்னை அழகாக அலங்கரித்து கொண்டு வீடு வந்தவன் குளித்துவிட்டு அவளை சந்திக்கும் அந்த மரத்தடியை நோக்கிச் சென்றான். அவன் அங்கு சென்று சேரவும் தனியார் வகுப்பு முடிந்து சாம்பவி வந்து சேரவும் சரியாக இருந்தது. இருவரும் ஒருவரை சந்தித்து கொண்ட போது புன்னகையால் வரவேற்பு தெரிவித்து கொண்டனர். வீட்டில் பூத்திருந்த ஒற்றை ரோசாவை எடுத்து கொண்டு வந்திருந்த செல்வன் அவளிடம் அதனை நீட்டி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினான். அவனின் அந்த அன்பு பரிசு அவன் கையிலிருந்து உடனடியாக வாங்கி கொண்டாள் சாம்பவி. தன்னிடம் தருவதற்கு இப்போது ஏதும் இல்லை என்பதை சொல்லிக்கொண்ட சாம்பவி பின்னர் தருவதாகவும் சொல்லிக்கொண்டாள். அதற்கு அவன் நீயே எனக்கு கிடைத்த பிறகு எனக்கு பொருள் தான் தேவையா? எதுவும் தேவையில்லை. நீ மட்டும் போதும் சாம்பவி என்றான்.
அவன் சொன்ன அந்த காதல் வார்த்தைகளில் வெட்கம் கொண்ட சாம்பவி தலை குனிந்து கொண்டாள். அவள் அப்படி தலையை குனிந்த போது சட்டென்று அவளின் கரத்தை பற்றிய செல்வன் அவளின் கையில் ஒரு கடிகாரத்தை கட்டிவிட்டான். திடீரென்று அவன் அப்படி செய்வான் என்பதை எதிர்பார்த்திருக்காத சாம்பவி அதிர்ச்சியோடும் அதே நேரம் மகிழ்ச்சியோடும் அவன் செய்வதை பார்த்து கொண்டிருந்தாள். பின்னர் யாராவது வர்றார்களா என திரும்பி பார்த்த செல்வன் பட்டென்று அவளின் புறங்கையில் முத்தம் ஒன்றை கொடுத்தான். திடீரென அவன் அவ்வாறு முத்தம் தருவான் என்பதை எதிர்பார்த்திருக்காத சாம்பவி சிலிர்த்து போனதோடு பயத்தில் அவனிடத்திலிருந்து கையை விடுவித்து கொண்டாள். என்ன சாம்பவி, பிடிச்சிருக்கா? அவனின் இந்த கேள்வி கடிகாரத்திற்கா அல்லது முத்தத்திற்கா என்று தெரியாமல் அவனை பார்த்த சாம்பவி பொறுக்கி முத்தத்தை தான் கேட்டிருப்பான் என எண்ணிக்கொண்டாள். போடா, இங்கே நீண்டா ஆபத்து, நான் போறேன். செல்ல கோபத்துடன் அவள் நகர முற்பட்ட போது அவளின் கையை பிடித்து நிறுத்தினான் செல்வன். ஏய் போகாதடி, கொஞ்ச நேரம் நில்லேண்டி. அவனின் கெஞ்சலை ரசித்த சாம்பவி இல்லை இல்லை, அம்மா தேடுவா, பிறகு பிரச்சனை ஆகிடும், நாம நாளைக்கு சந்திக்கலாம், இப்ப கையை விடுடா. புன்னகையுடன் கூறிய அவளின் கையை விட மனதில்லாத செல்வன் அவளின் கையை பிடித்து இன்னும் தன்னருகே இழுத்து கொண்டான். இப்போது அவனின் முகமும் அவளின் முகமும் அருகருகே வந்தபோது நான்கு கண்களும் சந்தித்து கொண்டன. அவள் தன்னருகே வந்துவிட்டதால் இன்னும் முன்னேறிய செல்வன் தனது உதட்டை அவளின் உதட்டின் அருகே கொண்டு செல்ல முயற்சித்தான். அடுத்து அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்ட சாம்பவி பட்டென்று அவனை தள்ளிவிட்டு தனது சைக்கிளில் ஏறி ஓடத் தொடங்கினாள். நாட்கள் நகர்ந்து மாதங்கள் கடந்திருந்தன. சாம்பவி மற்றும் செல்வனின் காதல் மிக அழகாக அரங்கேறிக் கொண்டிருந்தது. இனி பெற்றோரிடம் சொல்லி திருமணம் செய்து கொள்வதென இருவரும் முடிவெடுத்து கொண்டார்கள். அப்படி ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்த போதுதான் செல்வன் அவளிடம் கெஞ்சத் தொடங்கியிருந்தான். விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதால் ஒரே ஒரு முறை தப்பு செய்ய ஆசை இருப்பதாக சொல்லிக் கொண்டான். அதை கேட்ட சாம்பவி உடனடியாக அதனை மறித்து அவனில் கோபமடைந்தாள். வேண்டாம் செல்வன், இன்னும் கொஞ்ச நாள்தானே, திருமணம் முடியட்டும், அதுக்கு பிறகு எத்தனை தடவை என்றாலும் தப்பு பண்ணலாம். இப்போ வேண்டாம்டா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கொள், நான் போறேன்டா. இல்லம்மா, ஒரே ஒரு தடவை தான், எனக்காக இது கூட செய்ய மாட்டியா? இல்லடா வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து கொள்ளடா செல்வா. என்னம்மா நீ, இனி உனக்கு புருஷனாகப் போகிறேன் தானே, ஒரு புருஷன் கேட்டா தரமாட்டியா? என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் பாவம் இல்லையா? ஆண்களுக்கே உரிய மயக்கும் வார்த்தையினால் சாம்பவியை செல்வன் தாக்கிய போது அந்த அபலை பெண் என்னதான் செய்வாள்? மனம் இறங்கினாள். இவ்வளவு கெஞ்சி கேட்கிறேனே, பார்க்க பாவமாத்தான் இருக்கு. சரி, கல்யாணம் செய்ய போறோம் தானே, முதன் முதலாக தனது ஆசையை கேட்டு விட்டான். அவனின் மனசை உடைகிறதும் சரியில்லை. அவன் கூடத்தானே இனி வாழப்போகிறேன். ஒரு மாதம் கழித்து கொடுக்க போகிற உடம்பு தானே, இதை இப்பவே கொடுத்தால் என்ன? அவனின் கெஞ்சலிலும் மயக்கும் வார்த்தைகளிலும் மயங்கி போன சாம்பவி அவனோடு உடலுறவு வைத்து கொள்ள இணங்கிக் கொண்டாள். தனது காரியத்தில் வெற்றி பெற்ற செல்வன் மகிழ்ச்சியில் அவளின் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு நாளை சந்திப்பதாக சொல்லிவிட்டு கிளம்பினான். வீடு வந்து சேர்ந்த சாம்பவிக்கு அந்த இரவு முழுவதும் எப்படி இருக்கப் போகிறது என்று தெரியாமல் மனம் அடித்து கொண்டிருந்தது. பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் கூட சேரப்போகிறேன் என்பது அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தது.
தவிர்த்து விடலாமோ என்று ஒரு மனம் சொன்னாலும் அவனின் பாவமான முகம் கெஞ்சலும் போய்விடுவது என்ற முடிவை அதே மனமே எடுத்துக் கொண்டது. மறுநாள் மதியம் கடந்தபோது ஸ்பெஷல் வகுப்பு இருப்பதாக கூறிய சாம்பவி அவன் நேற்றே குறிப்பிட்ட இடத்தை நோக்கி சைக்கிளில் மிதித்தாள். முதற் தப்பு பண்ண போகிறோம் என எண்ணியபோது மனம் பயத்தில் அடித்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு மகிழ்ச்சி அவளையும் அங்கு இழுத்து கொண்டு சென்றது. அங்கு ஒரு பெரும் விபரீதம் நடக்கப் போவது தெரியாமல் சாம்பவி அந்த இடத்தை சென்றடைந்த போது அது ஒதுக்குப்புறமாக உள்ள பாழடைந்த வீடு என்பதை புரிந்து கொண்டாள். வீதியை விட்டு உள்ளே சென்றபோது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வயல்வெளிகளே தெரிந்தன. நல்ல இடத்தைத்தான் தேர்வு செய்திருக்கிறான். யார் கண்ணிலும் படாமல் பயமில்லாமல் செல்ல முடியுது என்று எண்ணியவாறே அந்த வீட்டின் முன் அவள் சென்றபோது அங்கே செல்வனும் அவனின் இரு நண்பர்களும் நிற்பதைக் கண்டு அதிர்ந்தாள். இவங்களை ஏன் இங்கே கூட்டிக் கொண்டு வந்தான்? மனதில் கேள்வி எழுந்தபோதே பயமும் அவளில் எழுந்து நின்றது. அப்போது அவளை நோக்கி வந்த செல்வன் அவளின் சைக்கிளை வாங்கி ஓரமாக நிறுத்திவிட்டு அவளின் தோளில் கையை போட்டு வீட்டின் உள்ளே அழைத்துச் சென்றான். வாசலில் நுழைந்தவன் திரும்பி அவனின் நண்பர்களை பார்த்து, கவனமாக பாருங்கடா, ஆட்கள் யாரும் வந்தால் சொல்லுங்க, நாங்க போறோம் உள்ளே. நண்பர்கள் இருவரையும் பார்த்து இவ்வாறு கூறிவிட்டு கதவை தாழ்பால் போட்டுக் கொண்டான் செல்வன். நாளை சாம்பவியுடன் வாழப்போவதை நண்பர்களிடம் நேற்றே கூறிய செல்வன் எங்கே சந்தித்துக் கொள்ளலாம் என்ற ஆலோசனையை அவர்களிடமும் கேட்டிருந்தான். அப்போது செல்வனின் நண்பர்களில் ஒருவன் இந்த இடத்தை கூறியிருந்தான். அப்போது வீட்டின் வெளியே பாதுகாப்புக்காக வந்து நிற்குமாறு நண்பர்களை செல்வன் கேட்டுக் கொண்ட போது அவர்களில் ஒருவன் இவ்வாறு கூறினான். மச்சான், நீ அவ கூட அனுபவிப்பாய், அதுவரைக்கும் நாங்க என்னடா செய்கிறது? எங்களுக்கு ஒரு சரக்கு வாங்கி தந்துட்டு நீ அவ கூட என்ஜாய் பண்ணு. தண்ணி வாங்கி தருகிறாய் என்றால் நாங்க வாரோம், இல்லாட்டி நாங்க வரல, நீ மட்டும் போ. கராராய் அவன் சொன்னபோது புதிய இடம், முதல் பழக்கம், யார் கண்ணிலும் பட்டுவிடக் கூடாது, அதற்காக நண்பர்கள் காவலுக்கு இருந்தால் சந்தோஷமாக பயமில்லாமலும் வாழலாம் என்ற சிந்தனை செல்வனில் எழுந்து நண்பனின் கோரிக்கையை ஏற்றுக் கொண்டான். அதன்படியே அவர்கள் காவலுக்காக வெளியில் நிற்பதாக சாம்பவியிடம் செல்வன் கூறிக் கொண்டிருந்த அதே நேரம் வெளியில் அமர்ந்திருந்த இரு நண்பர்களும் மது அருந்தத் தொடங்கினார்கள். அதே நேரம் உள்ளே சாம்பவியை நெருங்கிய செல்வன் அவளின் கரத்தை பிடித்தான். அவனின் கரம் பட்டதுமே சிலிர்த்து போன சாம்பவி தலை குனிந்து கொண்டாள். சாம்பவி ம் என்ன வெக்கமா? பின்னே இருக்காதா? ஏன் வெக்கம்? புருஷன் தானே. இன்னும் தாலி கட்டலையே நீங்க? தாலி கட்டாவிட்டாலும் தாலி கட்டப்போறவன் தானே. எப்படியென்றாலும் பெண்ணுக்கு வெக்கம் வருவது இயல்புதானே. ஓ அப்படியா? இங்கே என் முகத்தை பாரு. சொல்லியவாறு அவளின் குனிந்திருந்த தலையை தனது கரம் கொண்டு நிமிர்த்தினான் செல்வன். மெல்ல நிமிர்ந்து அவனின் விழியோடு தனது விழிகளை கலக்கவிட்ட சாம்பவி கண்களில் சிரித்தாள். அப்போது செல்வனின் கை அவளின் தோளில் பட்டபோது சிலிர்த்த சாம்பவி கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் கண்களை மூடிக்கொண்ட போது அதுதான் சமயம் என காத்திருந்த செல்வன் அவளின் இதழ்களை நோக்கி குனிந்தான். அவன் தன்னை நெருங்கி வருவதை அவனின் சூடான மூச்சுக்காற்று தனது மூ.
முகத்தில் படுவதை வைத்து சாம்பவி உணர்ந்த போது அவளின் உடலிலும் சூடு மெல்ல பரவத் தொடங்கியிருந்தது. அடுத்து தனது உதடுகளோடு அவன் விளையாடப் போகிறான் என சாம்பவி நினைத்து முடிக்கும் முன்பே அவனின் இதழ்களை கவ்வியிருந்தான் செல்வன். ஏற்கனவே சூடாகியிருந்த சாம்பவி அவன் அவ்வாறு இதழ்களை பற்றிய போது அதற்கு மேலும் அவளால் காத்திருக்க முடியாமல் அவளும் அவனின் இதழ்களோடு கலந்து யுத்தம் புரியத் தொடங்கியிருந்தாள். கைகள் சேர்க்கப்பட்டு உடல்கள் தரையில் சாய்ந்து இறுகத் தொடங்கிய பின்னர் ஆடைகள் அகற்றப்பட்டு காம யுத்தம் ஆரம்பமாகியிருந்தது. இருவரும் தங்களை மறந்து உறவு கொண்டு பிரிந்த போது வியர்வை குளியலில் மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தன. அப்பாடா என்று அவன் பெருமூச்சு வாங்கியவாறே அவளை பார்த்து கண்ணடித்தான். என்ன சந்தோஷமா சாம்பவி? அவன் அவளை பார்த்து சிரித்தவாறே கூறிய போது வெட்கத்தில் முகம் சிவந்த சாம்பவி போடா பொறுக்கி நீ மோசம்டா என்றவாறு அவனிடமிருந்து சற்று தள்ளி நகர்ந்து போனாள். ஏய் எங்கே தள்ளிப் போகிறாய் இங்கே வாடி என்றவாறு அவளை நோக்கி நகர்ந்தான் செல்வன். போதும் போதும் என்றவாறு தன்னை நோக்கி வந்தவனை சாம்பவி தடுத்த போது அருகில் வந்தவன் அவளை அணைத்துக் கொண்டான். சற்று நேரம் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டு இருந்த போது மச்சான் வாடா போதும் என்று செல்வனின் நண்பன் ஒருவன் அழைப்பது அவனுக்கு கேட்டது. உடனடியாக சாம்பவியை தழுவியிருந்த கையை எடுத்துக் கொண்டு உடையை மாற்றிவிட்டு வெளியே வந்தான் செல்வன். என்ன மச்சான் ஏன் கூப்பிட்டாய்? யாரும் வந்தாங்களா? இல்லதானே பிறகேண்டா கூப்பிட்டாய்? இன்னும் ஒரு ரவுண்டு போகணும்டா தொந்தரவு பண்ணாதீங்கடா. அவ்வாறு சொல்லிவிட்டு மறுபடியும் கதவை தாழ்பால் போட எண்ணியவனை நோக்கி நண்பன் ஒருவன் பேசத் தொடங்கினான். டேய் நில்லுடா நீ செகண்ட் ரவுண்டு போகப் போகிறாய். அப்ப எங்களுக்கு செகண்ட் ரவுண்டு இல்லையா? எங்களுக்கும் ஒரு சரக்கு வாங்கித் தாடா கிக்கு ஏறவே இல்லையேடா. இப்ப போக முடியாதுடா இந்தா காசு நீங்க வாங்கி குடிங்க நாங்க குடிச்சிட்டு நிக்கிறோம் ரவுண்ட்ஸுக்கு போனா போலீஸ் பிடிக்கும் அதனால நீயே போய் வாங்கித் தாடா. இவர்கள் சொல்வதிலும் நியாயம் உள்ளதை புரிந்து கொண்ட செல்வன் சாம்பவியுடன் மகிழ்ச்சியாக உறவு கொள்ள வேண்டும் என்றால் இவர்களுக்கு எப்படியும் ஒரு சரக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டவாறு உள்ளே இருந்த சாம்பவியை பார்த்து சற்று நேரத்தில் வந்து விடுவதாக சொல்லிக் கொண்டு நகர் நகரத்தை நோக்கி புறப்பட்டான். அப்போது தனது உடைகளை எடுத்து அணிந்து கொண்ட சாம்பவி வெளியில் கணவனின் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் கதவை தாழ்பால் இடாமல் சாத்திவிட்டு வந்து தரையில் படுத்துக் கொண்டாள். அதுவரையும் நேரமும் அனுபவித்துவிட்ட முதல் இன்ப வாழ்க்கையை கண் கண்களை மூடி மீள நினைத்து கொள்ளத் தொடங்கியிருந்தாள் சாம்பவி. அப்போதுதான் அது நடந்தது. கதவு திறந்த ஒலி கேட்டு திடுக்கிட்டு கண் திறந்த சாம்பவி திரும்பி பார்த்தாள். அங்கே செல்வனின் நண்பர்கள் இருவரும் உள்ளே வருவதை பார்த்ததும் அதிர்ந்து போய் அவசரமாக எழுந்தாள். முதல்ல வெளியில போங்க ஏன் இங்க வாரீங்க போங்க வெளியில சாம்பவி கோபத்துடன் கத்திய போது அவர்களில் ஒருவன் கதவை தாழ்பால் போட்டான். அப்போதுதான் அவர்களின் நோக்கத்தை புரிந்து கொண்ட சாம்பவி தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள். அண்ணா உங்களை நம்பித்தானே செல்வன் விட்டு போனான். இவ்வளவு காலமும் உங்க தங்கச்சியா தானே என்னை பார்த்தீங்க. இப்ப மட்டும் ஏன் இப்படி நடக்கிறீங்க? தயவு செஞ்சு.
கெஞ்சி கேட்கிறேன், வெளியில போங்கண்ணா. அவளின் கெஞ்சலுடன் கூடிய அழுகையை பார்த்த அவர்கள் இருவரும் சிரிக்கத் தொடங்கினார்கள். ஏ லூசு, செல்வன் உன்னை உண்மையா காதலிக்கல. அவ்வளவும் நடிப்பு. உன்னோடு படுக்கிறதுக்குத்தான் அவன் உன்னை பயன்படுத்தினான். இப்போ விஷயம் முடிஞ்சிடுச்சு. ஓடி போயிட்டான். இனி வரமாட்டான். மிகப்பெரிய பாறாங்கல்லை தூக்கி தலையில் போட்டுவிட்டது போன்ற உணர்வை பெற்றாள் சாம்பவி. அதிர்ந்து போய் அவன் சொல்வதை கேட்டவள், அப்போ செல்வன் இனி வரமாட்டானா? என்னை அனுபவிப்பதுதான் அவனின் திட்டமா? ஐயோ மோசம் போயிட்டேனே. தன்னை செல்வன் ஏமாற்றி விட்டான் என்பதை சாம்பவியால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அழக்கூட முடியாதவளாக அதிர்ச்சியுடன் அவர்களை பார்த்தான். அவனுக்கு உன்னை அனுபவிக்கணும் என்ற ஆசை. எங்களை பிடித்து போலீஸில் கொடுத்து அடி வாங்க வச்ச கோபம் எங்களுக்கு இருக்கு. அதுக்கு உன்னை இப்போ அனுபவிச்சு பழி வாங்க போகிறோம். எங்களையா பிடிச்சு கொடுத்தா? இருடி, உன்னை என்ன செய்கிறோம் பார். அவ்வாறு சொல்லியவாறே ஒருவன் அவளை நெருங்கிய போது பயத்தில் நடுங்கியவாறே பின்னுக்கு நகர்ந்தாள் சாம்பவி. ஐயோ அண்ணா, என்னை ஒன்றும் பண்ணிடாதங்க அண்ணா, என்னை விட்டுடுங்க அண்ணா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், என்னை விட்டுடுங்க அண்ணா. சாம்பவி கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டவாறு அங்கும் இங்குமாக அவனிடம் பிடிபடாமல் நகர்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளை வேகமாக நெருங்கிய ஒருவன் அவளின் கையை பிடித்து இழுத்து அவளை நிலத்தில் தள்ளினான். அவன் அவ்வாறு கீழே தள்ளிய போது தனது பலம் கொண்ட மட்டும் சாம்பவி போராடத் தொடங்கினாள். ஆனால் அவளை மேற்கொண்டு போராட விடாமல் அடுத்தவன் வந்து அவளின் வாயினுள் துணி ஒன்றை திணித்ததோடு அவனும் சேர்ந்து அவளை இறுக பிடித்தான். அப்போது தடுத்தவன் அவளின் ஆடைகளை வேகமாக உருவிவிட்டு அதே வேகத்தில் உடலுறவு கொள்ளத் தொடங்கினான். கத்தவும் முடியாமல் தப்பவும் முடியாமல் போராடவும் முடியாமல் போராடிய சாம்பவி ஒரு கட்டத்தில் அடங்கி போனாள். அவன் தனது வக்கிரத்தை தீர்த்து முடித்தபோது அடுத்தவன் தொடர்ந்தான். இவ்வாறு மாறி மாறி அவனை பலாத்காரம் செய்த போது சாம்பவியின் பாதி உயிர் போயிருந்தது. அடங்கி போய்விட்டவளாக அவள் கிடந்தபோது அவளின் கண்களில் இருந்து மட்டும் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. எழுவதற்கு கூட சக்தியற்றவளாக பிறந்த மேனியாக அவள் கிடந்தபோதுதான் வெளியே செல்வனின் குரல் கேட்டது. செல்வன் வந்துவிட்டான் என்று மகிழ்ச்சியடைந்த அதே கணம் அவனும் தன்னை ஏமாற்றி சீரழித்து விட்டானே என்றெண்ணி மனவேதனைப்பட்டாள் சாம்பவி. எவ்வளவு உயிராய் நேசித்தேன், இப்படி செய்து போட்டானே பாவி, ஐயோ என்னால் எழும்பக்கூட முடியலையே. அப்போது உள்ளே வந்த செல்வன் சாம்பவி கிடந்த கோலத்தை பார்த்து பெருங்குரலில் கத்தினான். சாம்பவி என்னாச்சுடா? ஐயோ என் சாம்பவி, உன்னை சீரழிச்சிட்டாங்களா? டேய் என்னடா பண்ணுனீங்க அவளை? உங்களை நம்பித்தானடா விட்டுட்டு போனேன், ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? கதறி அழுது புலம்பத் தொடங்கிவிட்ட செல்வன் அவசரமாக சாம்பவியின் ஆடையை எடுத்து அவளின் உடல் மேல் போட்டு மறைத்தான். பின்னர் அருகில் வந்து அவளின் தலையை தூக்கி தனது மடியில் வைத்து கொண்டு அவளை எழுந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த காமுகர்கள் சொன்னது போல் செல்வன் கெட்டவன் இல்லை என்றும் அவன் தன்மேல் கொண்டது உண்மையான காதல்தான் என்பதை உணர்ந்து மகிழ்ந்து கொண்டாள் சாம்பவி.
என்னை மன்னிச்சிடு சாம்பவி. இவங்க இப்படி செய்வாங்க என்று துளியும் நினைக்கல. இப்படி திட்டம் போட்டு உன்னை சீரழிச்சிட்டாங்களே ஐயோ ஐயோ. தலையில் அடித்துக் கொண்டு சாம்பவியை கட்டிக் கொண்டு செல்வன் கதறி அழுதபோது உள்ளே வந்தனர் அந்த காமுகர்கள். செல்வன் இனி இவள் பிழைக்க மாட்டாள். இவளை இனி ஊருக்குள்ளே விட்டா எப்படியும் எங்களை மாட்டி விடுவா. பிறகு போலீஸ் எங்களை ஒரு கை பார்த்துடும். அதனால. அதனால என்ன சொல்லு. அதனால இவளை கொலை செஞ்சுடுவோம். நோ நோ என் சாம்பவியை கொலை செய்ய நான் விடமாட்டேன் போங்கடா ஆவேசமாக சொல்லிய செல்வன் அவர்களை நெருங்க விடாமல் அவளை இன்னும் இறுக அணைத்துக் கொண்டான். ஆனால் ஒருவன் செல்வனை பிடித்துக் கொள்ள சாம்பவியின் கழுத்தினில் கத்தியினால் சர்ரென்று கோடு போட்டான் அடுத்தவன். சாம்பவியின் கழுத்திலிருந்து ரத்தம் சீறிப் பாயத் தொடங்கியபோது இருவரும் அங்கிருந்து ஓட்டமெடுக்கத் தொடங்கினார்கள். அந்த ரத்தத்தை பார்த்த செல்வன் பெரும் பெருங்குரலெடுத்து கத்தியவாறே சாம்பவியை தன்னோடு அணைத்துக் கொண்டு கதறினான். அதன் பின்னர் அடுத்தடுத்து சம்பவங்கள் நடந்தேறின. காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த செல்வன் அவர்கள் வந்தவுடன் சாம்பவியை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சரணடைந்தான். சாம்பவியின் உயிரற்ற உடல் அவசர ஊர்தியில் எடுத்துச் செல்லப்பட்ட போது செல்வன் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். செல்வனிடம் தொடர்ந்து நடந்த விசாரணையின் முடிவில் ஒளிந்திருந்த அவனின் நண்பர்கள் ஏதோ ஒரு பிற மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டார்கள். அதன் பின்னர் குற்றத்தை மூவரும் ஒப்புக் கொண்ட நிலையில் மூவருக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. செய்த பிழைக்கு தண்டனை வழங்கப்பட்டு மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். நம்பிய நண்பர்களே துரோகம் செய்து விட்டதை எண்ணி தினமும் கலங்கியபடி தனது தண்டனையை அனுபவிக்கத் தொடங்கியிருந்தான் செல்வன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.